அனைவருக்கும் வணக்கம். கரூர்ல இருபத்தி ஏழாம் தேதி இரவு என்ன நடந்துச்சு, விஜய் மீது செருப்பை வீசினது யாரு, அங்க நடந்த தள்ளுமுள்ளுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத விளக்கக்கூடிய வகையில பல்வேறு வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் நேற்று வெளியாகி பெரும் பரபரப்பு ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்கும் மக்கள் அந்த பிரச்சனையை பார்த்த விதத்திற்கும் கரூர்ல அந்த கூட்டத்திலேயே பங்கெடுத்த நபர்கள் கொடுத்த பேட்டிக்குமே பல விஷயங்கள் வந்து முரணாக இந்த வீடியோக்கள்லாம் வெளியாகிருக்கு. குறிப்பாக செருப்பை வீசுகிற நபர் யார் அப்படின்னு கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சிட்டாங்க. எந்த திசையிலேருந்து வந்துச்சு, எந்த காரணத்துக்கு வந்துச்சு அப்படிங்கிற பல விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. ஸோ இது வரைக்கும் நம்ம அந்த பிரச்சனையை அணுகுன விதத்தை எல்லாத்தையுமே இந்த வீடியோ வந்து கொஞ்சம் திரும்பி பார்க்க வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கெல்லாம் கூடுதலாக சீமான் அவர்கள் கொடுத்த பேட்டி அது ரொம்ப முக்கியத்துவமான ஒரு பேட்டியாக நான் பார்க்குறேன். அதை பற்றி இதில் விரிவாக பேசுவோம். முதல்ல இந்த பிரச்சனையை பற்றி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி விஜயே ஒரு கொலைகாரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பார்வையாக இருக்கட்டும், இல்லை விஜய் மீது தவறே கிடையாது, திமுகவின் திட்டமிட்ட சதி அப்படின்னு முன்வைக்கக்கூடிய ஒரு பார்வையாக இருக்கட்டும், இது ரெண்டையுமே வந்து கலட்டி ஓரமாக வச்சுட்டு நாம் இதை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். ஸோ முதல்ல இருபத்தி ஏழாம் தேதி இரவு இந்த சம்பவம் நடந்த உடனே அடுத்த நாள் வந்து அங்கே கரூரில் கலந்து கொண்ட விஜய் ரசிகர்களாக இருக்கலாம், பொதுமக்களாக இருக்கலாம், அவர்கள் எல்லாரும் கொடுத்த பேட்டி என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் எப்போ வந்து பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்னு செந்தில் பாலாஜியை கலாய்ச்சி பேசினாரோ, பாட்டு பாடினாரோ, அப்போதான் கரண்ட் கட்டாச்சு, செருப்பு வீசப்பட்டது, ஆம்புலன்ஸ் உள்ள வந்துச்சு, பெரிய கலைபரமாச்சுங்கிற ஒரு கருத்து சொல்லப்பட்டது. ஆனால் நேற்றைக்கு இந்த வீடியோக்கள்லாம் பார்க்கும்போது எனக்கே ஒரு அதிர்ச்சியான விஷயம், அந்த மாதிரி எதுவுமே இல்லை. விஜய் பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு சொல்லும் போதே ஒருத்தர் வந்து ஒரு பாடியை தூக்கிட்டு போகிற மாதிரி ஆம்புலன்ஸுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடியே வந்து மயங்கி பல பேர் விழுந்திருக்காங்க அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிய வருது. ஸோ அப்போ செந்தில் பாலாஜியோட பெயரை உச்சரிக்கும் போது தான் அங்கே இப்போ நடந்துச்சா அப்படின்னா அது இல்லை. நீங்கள் ஒத்துக்கிற மனசுலனாலும் அதான் நெசம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சரி, ஒரு கூட்டத்தில் மயங்கி விழுறது தானே, இது இது இயல்பாக நடந்த ஒன்று தான். செருப்பு வீசினாங்க இல்லையா, செருப்பு வீசினது தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா அதை என்னாலேயே புரிஞ்சுக்க முடியுது. விஜய் மீது விஜய் ரசிகர்கள் செருப்பு வீசுறதுக்கான ஒரு சூழல் ஏற்படுமா? இதெல்லாம் சாத்தியமா? யாராச்சும் தான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடிய தலைவர் மீது செருப்பை வீசுவானா அப்படின்னு நினைச்சோன்னா அங்கே வெளியான காட்சிகள்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு பதற்றமாக தான் இருக்குது. என்னன்னா, ஒருத்தர் சைடில் வந்து மயக்கம் போட்டு விழுந்து கிடக்குறாரு, உயிர் போகிற மாதிரி இருக்குது. அப்போது இதை வந்து விஜய்க்கு தெரியப்படுத்தணும், இங்கே கூட்டத்தை வந்து கலைச்சி விடணும், அப்போ தான் ஆம்புலன்ஸுக்கு வழிவிட முடியும், கொண்டு போக முடியும் அப்படின்றதுக்காக ஒரு ரசிகர் வந்து ஐயா இங்கே பாருங்கய்யா, பத்து பேர் செத்து கிடக்குறாங்க, சாக போகிறாங்க, வந்து காப்பாற்றுங்கன்னு கதறக்கூடிய வீடியோ நம்ம வந்து பார்க்க முடியுது. அது மாதிரி பல திசைகள்லேருந்து பல பேர் இது மாதிரி வந்து விஜய் கிட்ட கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அது முடியாத பட்சத்துக்கு ஒரு சில பேர் அங்கே பொருட்கள் எடுத்து வீசுறாங்கன்னு சொல்லப்படுது. இது முழுமையாக உண்மையான்னு கேட்டிங்கன்னா தெரியல. ஆனால் இதற்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம் அப்படிங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. செந்தில் பாலாஜி பேட்டி கொடுக்கும்போது நான் நம்பலை, செந்தில் பாலாஜி வந்து இப்படிலாம் சொல்கிறாரு பாருங்க நானும் நினச்சேன் தான். ஆனால் அங்கே நடந்த வீடியோக்களை பார்க்கும்போது அது நமக்கு கொஞ்சம் புரிய வருது. நீங்கள் கொஞ்சம் அதை பாருங்க.
இதில் இன்னும் கொஞ்சம் பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே தான் கூட்டமே இல்லையே, அங்கே தான் நெருக்கடியே இல்லையே, அங்கேருந்து ஏன் வந்து செருப்படுத்தி வீசுறாங்கன்னு சொல்கிறீங்க. இது கொஞ்சம் முட்டாள்தனமாக இருக்குது, அப்படி பேசாதீங்க. ஏன்னா அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ்லாம் அங்கே மயங்கி விழுந்தவங்களை எடுத்து கொண்டு போகிற காட்சியும் அதில் இருக்குது. சும்மா ஒரு சின்ன துண்டு காணொலியை பார்த்துட்டு வந்து அங்கே நெருக்கடி இல்லை, யாரையும் மயங்கி விழலையே, அங்கேருந்து ஏன் செருப்பு வருதுன்னு சொல்லி கேட்காதீங்க. நீங்கள் பார்த்த அந்த வீடியோவிலையுமே பக்கத்தில் ஒருத்தர் மயங்கி கிடக்குறாங்க, அவங்க காவல்துறையினர் கொண்டு போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ அது வந்து நம்ம கவனித்து பார்க்கணும். முழுமையாக நம்ம இதை வந்து ஆராய்ச்சி பண்ணி விசாரணை பண்ணாதான் நமக்கு தெரியும். ஆனால் இதை பார்க்கும் பொழுது நிச்சயமாக அங்கே இருந்த க்ரௌடில் இருந்த பல பேரும் விஜயை கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, விஜயை எப்படியா தொடர்பு கொண்டு இங்கே நடக்கிற விஷயங்களை தெரிவிக்க முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதில் ஒரு காரணமாக செருப்பை தூக்கி வீசியிருக்கலாம் அப்படின்னு பார்க்கப்படுது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். செருப்பை வீசுறதை விஜய் ரசிகர் ஒருத்தர் பார்த்துட்டார். ஒருத்தர் தான் அங்கே ஒரே ஒரு நபர் செருப்படுத்தி வீசுறாரு, ரோஸ் கலர் சட்டை போட்டிருக்கான் பாரு, அவனை வீடியோ எடு அப்படின்னு ஒரு வீடியோலேயே விஜய் ரசிகர் பேசுறாரு. அப்போ வந்து விஜய் ரசிகர்கள் அங்கே அதிகம். ஸோ ஒரு நபரோ ரெண்டு நபரோ தான் நீங்கள் சொல்ற மாதிரி செருப்பு எடுத்து வீசினாலும் கூட உண்மையிலேயே அவர் வந்து செந்தில் பாலாஜி களமிறக்கி விட்ட ஆட்கள் அப்படிங்கிற பட்சத்தில் அவரோட உயிருக்கே சொல்ல போனால் ஆபத்து. அந்த கூட்டத்தில் சுற்றி ஆயிரம் ரசிகர்கள் இருக்காங்க, விஜய் மேலே செருப்படுத்து வீசுறான் பிரச்சனை உண்டு பண்ணுறதுக்காக அப்படின்னா என்ன விளக்கம் கொடுக்க முடியும் அந்த கூட்டத்துக்கிட்ட? ஸோ அங்கே அப்படிப்பட்ட சூழல் தான் இருந்துச்சு அப்படிங்கிறத இதில் நம்ம பார்க்க முடியுது. இதை மறைமுகமாக இருந்துட்டு முகத்தை கூட வெளியே காட்டாமல் இருந்து வீசலை, எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி கத்திக்கிட்டு தான் செருப்பு வீசுறதையும் நம்ம பார்க்க முடியுது.
யாரு யாரு எங்க ஏறுறீங்க? அங்கிட்ட இடம் இல்ல, கீழே இறங்குங்க. எங்க?
ஸோ இந்த வீடியோக்கெல்லாம் நம்ம பார்த்ததுக்கு அப்புறமாவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணை மூடிட்டு இல்லைங்க செந்தில் பாலாஜியோட ஆட்கள் களமிறக்கி விடப்பட்டு தான் இங்கே வந்து இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இல்லைன்னா அங்கே எதுவுமே நடந்திருக்காது அப்படின்னு பேசுறது தவறுன்னு எனக்கு தோணுது. ஸோ அதை நான் வெளிப்படையாக சொல்கிறேன். கூடவே வந்து ஆம்புலன்ஸ் தாங்க காரணம், உள்ள திடீர்னு ஆம்புலன்ஸ் வந்து உள்ளே வந்துருச்சு, அந்த ஆம்புலன்ஸ் வந்ததுனால நெரிசல் ஏற்பட்டுருச்சுன்னு பல கரூரில் உள்ள மக்களே பேட்டி கொடுத்தாங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் இப்போ உண்மை தான் சொல்கிறாங்களோன்ற ஒரு பார்வை வந்துச்சு. ஆனால் இன்னைக்கு இந்த ஆம்புலன்ஸ் பிரச்சனையை பற்றி யாரும் பேசவே இல்லையே. இன்றைக்கு வந்து நான் நேற்று இன்றைக்கெல்லாம் பார்க்குறேன், திடீர்னு ஒரு ஆம்புலன்ஸ் உள்ள வந்துச்சுங்க, செந்தில் பாலாஜியோட புகைப்படம் போட்டு ஆம்புலன்ஸ் உள்ள வந்துச்சுங்க, அப்படி இப்படிலாம் பேசுனாங்க. அந்த மாதிரி எந்த செய்தியுமே ரெண்டு நாள் வரலையே. ஏன்னா லைவ் கேமராஸில், ட்ரோன் கேமராஸில் அது மாதிரி காட்சிகள் வந்து இடம் பெறலை. ஏழு ஆம்புலன்ஸ் விஜய் தரப்புலேருந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. ரெண்டு ஆம்புலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட வாகனத்துக்கு கூடவே வந்திருக்கு. ஐந்து ஆம்புலன்ஸ் வந்து விஜய் தரப்பினரால், தவெக தரப்பினரால் அங்கே வந்து நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஆம்புலன்ஸ் வந்து உள்ளே வந்ததுக்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகமாக இருந்துச்சு தவிர திடீர்னு வெளியே வந்து பல ஆம்புலன்ஸ் உள்ளே வந்ததாக இங்கே இன்னைக்கு பல பேர் சொல்லலை. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் நடந்த அடுத்த நாள் வந்து நிறைய பேர் பேட்டி கொடுத்தாங்க, அதை நானும் பார்த்தேன். ஆனால் இந்த ரெண்டு நாட்களில் வெளியான வீடியோக்களில் அந்த ஆம்புலன்ஸ் தான் இவ்வளோ பெரிய கமோஷனை காஸ் பண்ணிச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஆதாரங்கள் எதுவும் சிக்கவில்லை. ஒன்று. இன்னொன்று, கத்தியால் வந்து கிழிச்சிட்டாங்க, கத்தியால் கிழிச்சு அங்கே வந்து பல பேர் வந்து குண்டர்கள் உள்ளாரிங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பல பேர் பேசினாங்க. அந்த பொதுமக்களும் பேட்டி கொடுத்தாங்க. நான் அதனால தான் சொல்கிறேன், இது எல்லாத்தையுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா திட்டம் போட்டு ஒரு குரூப் பரப்புனாங்கன்னு கூட நான் சொல்லலை. இதை பேட்டி கொடுத்தது எல்லாமே விஜய் ரசிகர்கள், பொதுமக்கள், விஜய் மீது இந்த பிரச்சனை திரும்பிடக்கூடாது, நம்ம அண்ணன் மீது திரும்பிடக்கூடாதுன்னு விஜய் மேல பேரன்பு கொண்ட ஒரு கூட்டம் சொன்ன விஷயங்கள் தான் அது எல்லாமே. கத்தி எடுத்து கிளிக்க வந்தாங்கன்னு சொல்லும்போது சீமான் ஒரு சரியான ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். ஒருத்தர் கூட வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து கத்தியால் குத்தி அனுமதிக்கப்பட்டவங்க இல்லையே, எங்கே போனாங்கன்னு. இந்த கேள்விக்கு நிச்சயமாக பதில் வேணும் தானே.
ஆள் புகுந்தாங்க, கத்தியால் குத்துனாங்கன்னா மருத்துவமனையில் போய் பார்த்தேன். ஒருத்தர் கூட கத்தியால் கீறின காயத்தில் வந்து படுத்திருக்கலையே. காலில் கையில் காயம், கழுத்தில் காயம், எல்லாம் மிதிச்சது.
இப்போ ஒருத்தங்களை வந்து கத்தியால் குத்துறாங்க கூட்டத்தில் அப்படின்னா அவர் அரசு மருத்துவமனையில் வேண்டாம், எந்த மருத்துவமனையிலாவது போய் சிகிச்சை எடுத்துட்டு ஒரு வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் போட மாட்டாரா? இங்கே பாருங்க, நான் கரூரில் போனேன், எனக்கு கத்தியால் கிழிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அது மாதிரி எதுவுமே இல்லையே. மேபி அவர்கள் கத்தியால் கிழிச்சிருக்கலாம், வேற ஏதாவது பண்ணியிருக்கலாம். அதற்கான ஆதாரம் எங்கே? அந்த சம்பவம் நடந்ததற்கான காரணம் என்ன? அது எதுவுமே தெரியலையே. அப்போ ஆதாரப்பூர்வமாக இல்லை அப்படிங்கும்போது சில நபர்களுடைய வார்த்தைகளை மட்டுமே நம்ம வச்சுக்கிட்டு செந்தில் பாலாஜி தான் ஆயிரம் பேர் உள்ளே இறக்கிட்டாரு, அதன் மூலமாக வந்து கத்தியால் பல பேர் கிழிக்கப்பட்டார்கள், கூட்டம் வந்து நெரிசலில் பயந்து சிக்கி தவிச்சிட்டாங்க, இறந்துட்டாங்க, நம்ம பேச முடியாது. இதை நான் ஏற்கனவே பேசின வீடியோவில் கூட அப்படி ஒரு நபரை வந்து கண்டுபிடிச்சு பேட்டி எடுத்தால் மட்டும்தான் நமக்கு தெரியும்னு சொல்லியிருந்தேன். இப்போ வரைக்கும் அதுதான் இருக்கு. இப்போ அடுத்ததா இவ்வளவு நேரம் நம்ம பார்த்ததெல்லாம் அன்று இரவு நடந்த சம்பவங்கள் குறித்தான வீடியோ காட்சிகள். இப்போ இந்த பிரச்சனை நடக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு தரப்புலையுமே சமமான அளவுல காரணங்கள் இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். உதாரணத்திற்கு இப்போ விஜய் அவர்கள் தரப்புல நம்ம முதல்ல பேசுறதுக்கு முன்னாடி திமுக தரப்புலேருந்தே நம்ம பேசிடலாம். ஏன்னா இங்கே பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு விஜய்க்கு எதிராக நம்ம என்ன கருத்து பதிவு பண்ணாலும், விஜய்க்கு எதிரான கூட இல்லைங்க, தவெக தரப்பிலிருந்து செய்த தவறுகளை சுட்டி காட்டினாலும் உடனே வந்து திமுக ஆதரவுங்கிற ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க இல்லையா? அதற்காக நான் திமுக தரப்பில் உள்ள தவறுகளே முதல்ல நம்ம பேசிடலாம். முதல்ல ஐயாயிரம் நபர்கள் வந்து விஜயோட பின்னாடி வந்த வாகனத்திலேயே இந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவர்கள் வந்து நாமக்கல்ல இருந்து விஜயை பின்தொடர்ந்து அவர் கூடயே வந்து இந்த கூட்டத்தில் சேர்ந்துக்கிட்டாங்க. அதனால ஏற்கனவே இங்கிருந்த பலாயிரக்கணக்கான மக்கள்ல ஒரு நெருக்கலுக்கு உள்ளாயிட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? ஏன் காவல்துறை தடுக்கலைங்கிற ஒரு முக்கியமான கேள்வி. ஏன்னா திடீர்னு ஐயாயிரம் பேர் வந்து க்ரௌடு திடீர்னு ஏற்கனவே இருந்த க்ரௌடுக்குள்ள உள்ள வருதுன்னா இவ்வளோ பெரிய கமோஷன் நடக்கும்னு அவர்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, ஏன் தடுக்கலை அப்படிங்கிற பார்வை ஒன்று. விஜய் அவர்கள் தாமதமாக வந்தார் அப்படிங்கிறது ஒரு காரணமாக நம்ம சொல்லிட்டு இருந்தாலும், தாமதமாக வர்ற இடத்துக்கு அந்த கூட்டம் வந்துருச்சு, நிச்சயமாக தாமதம் ஆயிடுச்சு அப்படிங்கிற இடத்துல அப்போது இவ்வளோ தாமதம் ஆயிடுச்சுன்னா அங்கே கூடுதலான போலீஸ் ப்ரொடெக்ஷன் போட்டிருக்க வேண்டியதும் காவல்துறை தரப்புல இருந்து அவர்கள் தவறவிட்ட ஒன்றா நான் பார்க்குறேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதுவும் உளவுத்துறைன்னா சொல்கிறாங்க, அதிலெல்லாம் நிச்சயமாக அவர்கள் கணிச்சிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே நம்ம கேள்வி கேட்டு இந்த பிரச்சனைக்கான காரணத்தை விவரித்து பேச வேண்டியது. ஆனால் இதெல்லாம் அந்த சதி கோட்பாட்டில் வருமா அப்படிங்கிறதான் நான் கேட்கறது. ஒரு பெரிய சதி நடந்திருக்குன்னு நம்ம பேசுகிறோம் இல்லையா, அது சரியா? முதல்ல சதி நடந்திருக்கா? இங்கே வந்து தவறு நடந்திருக்கு, கவனக்குறைவு நடந்திருக்கு நம்ம பேசுறது வேற. சதின்னா என்ன? பக்கா பிளான், பக்கா ஸ்கெட்ச் அந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறதான் கேள்வி. இதுல திமுக வந்து விஜயினுடைய கூட்டத்துல எதுவும் பிரச்சனை வந்து நல்லதுன்னு நினைப்பாங்களான்னா கண்டிப்பா நினைப்பாங்க. விஜயோட கூட்டத்துல தள்ளுமுள்ளு ஆகட்டும், மக்கள் கஷ்டப்படட்டும், சஃபகேட் ஆகட்டும், அப்பதான் மக்களுக்கு வந்து விஜய் மேல வெறுப்பு வரும்னு நினைக்கிறது சரியா? அவர்கள் அப்படி நினைப்பாங்கன்றதை நான் ஏத்துக்கிறேன். அவர்கள் வந்து அப்படி நினைக்கக்கூடிய ஆளுங்கன்றதையும் நான் ஏத்துக்கிறேன். ஆனா நாற்பத்தோரு பேர் பலியானது பக்கா ஸ்கெட்சுன்னு பேசுறது தப்பு. அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா வெளியான வீடியோக்களை நம்ம பார்க்கும்போது அப்படி தோணலை. இங்கே நடந்ததுன்றது ஒரு பக்காவான விபத்தா நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது. இன்னொன்று எல்லாருமே கேட்குற விஷயம், விஜயே அந்த வீடியோவில் சொல்றாருங்க, அதாவது நான் வந்து திருச்சிக்கு போனேன், நான் நாம நான் வந்து நாகப்பட்டினம் போனேன், மாநாடெலாம் போட்டேன், எனக்கு அப்போல்லாம் இது மாதிரிலாம் வந்து எதுவுமே நடக்கலையே, ஐந்து இடங்களுக்கு நான் போனேனே நடக்கலையே, இங்கே மட்டும் ஏன் நடக்குதுன்னு கேட்குறாரு இல்லையா? இது ரொம்ப அபத்தமான ஸ்டேட்மெண்ட்டாக நான் பார்க்குறேன். காரணம் என்னென்னா, விஜய் அவர்கள் எங்கெல்லாம் போனாரோ எல்லா இடத்துலையுமே மக்கள் மயங்கி விழுந்திருக்காங்க, மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு, மக்கள் கூட்டத்தில் சிக்கி தவிச்சாங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஒன்றுமே இல்லைங்க. மெரினால அஜித்குமாரினுடைய அந்த கொலைக்காக போராட்டம் பண்ணார் இல்லையா, அந்த போராட்டத்திலேயே ஒரு பெண் வந்து மயங்கி விழுறாங்க. அப்படியே வந்து பணத்தை தூக்கிட்டு போற மாதிரி தூக்கிட்டு போறாங்க அந்த கூட்டத்திலேயே. ஆனா அந்த சமயத்துல அந்த பெண் வந்து காப்பாற்றப்படுகிறார்கள், அவருடைய உயிர் வந்து காப்பாற்றப்படுது. இப்ப என்ன கேட்கிறேன், ஒருவேளை அந்த பெண் அங்க உயிர் இழந்திருந்தாங்கன்னா அந்த மெரினா சாலையில் வைக்கப்பட்ட தடுப்புகள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உடை தெரியப்பட்டது விஜய் ரசிகர்களால, தவெக தொண்டர்களால. பொது சொத்துக்கள் பல லட்சம் ரூபாய்க்கு நாசம் பண்ணப்பட்டது. இப்போ சொத்துக்கள் நாசம் பண்ணப்பட்டிருக்கு, பெண் மயங்கி விழுந்திருக்காங்க, உயிர் பிழைச்சிட்டாங்க. ஒருவேளை உயிர் இழந்து விட்டார்கள் என்றால் இந்த தவறை நீங்க யார் கணக்கில் எழுதுவீங்க? நான் கேட்கிறேன். இதுக்கு முன்னாடி விஜய் அவர்களினுடைய கூட்டத்தில் மயங்கி விழுந்த பெண்களோ குழந்தைகளோ பெரியவர்களோ இறந்து விட்டால் அதெல்லாம் நீங்க யார் கணக்கில் எழுதுவீங்க? உயிர் இழக்காம காப்பாத்திட்டாங்க அப்படிங்கும்போது நம்ம கடந்து போயிடுறோம். நான் அப்பவே பேசியிருக்கணும்னு நான் சொல்ல வரேன். நம்ம எல்லாருமே அப்ப பேசியிருக்கணும், எல்லாருமே நம்ம தவறு விட்டோம்னு நான் சொல்றேன். இப்போ இன்னைக்கு வந்து ஒரு உயிரிழப்பு நடந்திருக்கு அப்படிங்கும்போது அதை ஒரு விபத்தா பார்க்காம இன்னொருத்தங்க பக்கம் சதின்னு சொல்லி திருப்பி விட்டுட்டு போறது சரியா அப்படிங்கிறத நான் கேட்கிற கேள்வி. அந்த சமயத்திலேயே அன்றைக்கே நம்ம பேசியிருக்கணும்னு சொல்ல வரேன். சரிங்க, நம்ம மெரினா வரைக்கும் கூட போக வேண்டாம். இருபத்தி ஏழாம் தேதி காலையில வந்து நாமக்கல்ல தானே கூட்டம் நடந்துச்சு. அந்த நாமக்கல் கூட்டத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலுடைய போர்டு, அந்த போர்டை வந்து அப்படி இழுத்து மேலே ஏறி கீழே தள்ளி போடுறாங்க, உடையுது. பல வீடுகள் மேலே ஏறி அந்த வீடுகளை சூறையாடப்படுது. அதாவது வீட்டுக்குள்ள அவர்கள் போல விஜயை பார்க்கணும்னு சொல்லி அந்த வீடுகள் மேலே ஏறுறாங்க, மாடிகளில் ஏறுறாங்க. அங்கே இருந்த போர்டுல இருந்து, கடைகளோட போர்டுல இருந்து வீட்டு மேலாம் ஏறி பல ஜன்னல்கள்லாம் உடைக்கிறாங்க. அதெல்லாம் உடைக்கப்படுது, நம்ம வீடியோக்களை பார்க்க முடியுது. இப்படி நடக்கக்கூடிய சம்பவம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து அசம்பாவிதமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக நூறு விழுக்காடு அசம்பாவிதம். இப்போ நான் என்ன கேட்குறேன், நம்ம இந்த இந்த பிரச்சனையில பேசுறோம் இல்லையா, இப்போ கரூர் நடந்த கூட்டத்தில் உளவுத்துறை வந்து அவர்கள் சரியாக கணிக்க தவறிட்டாங்கன்னு நம்ம பேசுகிறோம். நிச்சயமாக பேச வேண்டியது, அதை நானும் ஏற்றுக்கிறேன். அதே நேரத்தில் நாமக்கல்ல இத்தனை பொது சொத்து நாசமாயிருக்கே, ஒரு மருத்துவமனையினுடைய அந்த ஒரு போர்டு உடைக்கப்பட்டிருக்கு, பல சொத்துக்கள் நாசம் பண்ணப்பட்டிருக்கு, இதே மாதிரி வந்து மெரினால வந்து பொது சொத்துக்கள் நாசம் பண்ணப்பட்டிருக்கே, ஒரு பெண் மயங்கி விழுந்திருக்காங்களே, இதையெல்லாம் நாம ஏன் உளவுத்துறையினுடைய தவறு, உளவுத்துறையினுடைய அந்த ஒரு கையாலாகாதத்தனம், உளவுத்துறையினுடைய கவனக்குறைவு அப்படின்னு நம்ம பேசலை? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. இதற்கு முன்னாடி பல இடங்கள்ல இதே மாதிரி அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு. அப்போ விஜய் ரசிகர்களுக்கு வந்து நீங்க அனுமதி கொடுத்தீங்க, விஜய்க்கு ஏன் நீங்க நாமக்கல்ல பேச அனுமதி கொடுத்தீங்க? இந்த இடத்துல நீங்க அனுமதி கொடுக்கலன்னா அந்த ஹாஸ்பிட்டலோட போர்டு உடஞ்சிருக்குமா, பல வீடுகளோட ஜன்னல் உடஞ்சிருக்குமா? நம்ம பேச முடியுமா? அது எப்படி பேச முடியும்? அதாவது அது தவறு தான், இல்லைன்னு சொல்ல வரல. உளவுத்துறை அதெல்லாம் கரெக்டாக கண்காணிச்சிருக்கணும். நீங்க எந்த அளவுக்கு கூட்டம் கூடுது அப்படின்னா இன்னும் நீங்க கூடுதல் போலீஸ் போட்டிருக்கணுங்கிறத நம்ம சொல்லலாம், தவறு இல்லை. ஆனா இந்த பிரச்சனையை வந்து நீங்க விபத்தா நம்ம வந்து பேசாம இதை ஒரு விபத்துன்னு சொல்லி இரண்டு தரப்புலையும் வந்து பொறுப்பை எடுக்காம அந்த பக்கம் போனால் எல்லாம் விஜய் பக்கம் தள்ளி விடலான்னு பார்க்குறாங்க. விஜய் தரப்பு வந்து எல்லாத்தையுமே திமுக பக்கம் தள்ளி விடலான்னு பார்க்குறாங்க. அப்போ இது ஒரு விபத்துங்கிற அடி அடிப்படையில் நீங்கள் யாருமே பேச மாட்டேங்கிறது தான் புரியல. ஏன்னா வீடியோ பார்க்கும்போது நமக்கு ரொம்ப தெளிவாகவே தெரியுது. இதற்கு முன்னாடி விஜய் போன எல்லா கூட்டத்திலையும் மயங்கி விழுந்திருக்காங்க. இந்த கூட்டத்தில் வந்து மயங்கி விழுந்ததில் சரியான முறையில் அவர்கள் ஆம்புலன்ஸ் கொண்டு போக முடியலையா, இல்லை கூட்டம் இன்னும் அதிகமானு தெரியல, உயிரிழந்துட்டாங்க. அப்போ கூட்டம் அதிகமாக வந்தது முன்கூட்டியே கணிச்சு காவல்துறையினர் உள்ளே இறக்கிருக்கணும் அப்படிங்கிறது அரசோட தரப்புல இருக்கக்கூடிய அந்த ஒரு குறைபாடு. நம்ம அதை கேள்வி கேட்குறோம்னா, அதே சமயத்தில் விஜய் ரசிகர்களினுடைய இந்த ஒரு மோசமான ஒரு கும்பல் மனநிலையை நாம் இந்த இடத்துல பேசிதான் ஆகணும், கேள்வி கேட்டு தான் ஆகணும். இதை நம்ம தவிர்த்துக்கிட்டு அந்த பக்கம் மட்டுமே பேசிட்டு இருக்கிறது அர்த்தம் இல்லை. நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன் உங்க கூட சேர்ந்து, திமுக அரசு என்ன தவறு பண்ணியிருக்கும், இதில் அவர்கள் சில விஷயங்கள் முன்கூட்டியே பிளான் பண்ணியிருக்கணும். செந்தில் பாலாஜி அவர்கள் பேட்டி கொடுத்தது கூட இந்த மாதிரிலாம் அவர் பேசுகிற ஒரு பக்கமாக பேசுகிறாருன்னா நானும் பேசியிருக்கேன் தான். இந்த வீடியோக்களை பார்த்ததுக்கு அப்புறமாவும் நான் வந்து திமுகவோட சதி திட்டமிட்ட பிளான்னு சொல்லிட்டு நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்களை நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு பேசணுமான்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இதில் வந்து இந்த ரசிக மனப்பான்மை, இந்த கும்பல் மனப்பான்மை, மாப் மென்டாலிட்டி அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக அட்ரஸ் பண்ணி பேசி தான் ஆகணும். விஜயை வந்து பார்க்கறதுக்குன்னு ஐயாயிரம் பேர் எதுக்குங்க வந்து பின்னாடியே வந்து இந்த கூட்டத்தில் வந்து சேரணும்? தடுக்கலைங்கிறது காவல்துறை மிஸ்டேக். ஏன் முதல்ல நீங்கள் வர்றீங்க? அந்த மாதிரி ஒன்று சொல்லிட்டா, நான் உங்களெல்லாம் விஜய் ரசிகர்களை வந்து நான் வந்து கேவலமாக பேசணும், அசிங்கமாக பேசணும், அவர்களை வந்து அவமானப்படுத்தணும்லாம் இல்லை. உங்கள் தவெக தரப்பினுடைய செய்தி தொடர்பாளரே வந்து இங்கிலீஷ் மீடியா வரைக்கும் போயிட்டு உங்களை வந்து கேவலமாக கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. என்ன தெரியுமா சொல்கிறாங்க? ரஞ்சினிங்கிற தவெக தரப்புலேருந்து ஒரு பேச்சாளர் வந்து சொல்கிறாங்க, மக்கள் பண்ண தப்புங்க இது, இந்த கூட்டத்தில் அவர்கள் கலந்து கொண்டது மக்கள் பண்ண தப்பு, எதுக்கு நீங்கள் வந்து பெண்களை கூட்டு வரீங்க, குழந்தைகளை கூட்டு வரீங்க? நாங்கள் தான் வந்து அறிக்கையை விட்டோம்ல, எங்கள் அறிக்கையை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து பெண்கள் குழந்தைகளை கூட்டிட்டு வராமல் இருக்க வேண்டியது தானே அப்படின்னு அந்த லேடி பேசுகிறாங்க. அதை நீங்களே கேளுங்க.
See, now people are seeing a person, political leader, through the lens of a stardom. Okay, that is the main problem of the people. So immediately there will be a crowd game.
Oh, so it's the people's fault that they that they indulged in a stampede and some of them died.
It is also the people's mistake because e- every crowd, every they had, they had a lot of hope.
Wow. I, I, I can't believe what I'm hearing. You are blaming the people for what happened in Karur.
But still, no, we have infected.
இதில் இன்னொரு விஷயம், அரசியலாக நம்ம சில விஷயங்கள் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ வந்து விஜய் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டார் இல்லைங்களா, அந்த வீடியோலையும் சரி தவெக தரப்பும் சரி, இந்த ரெண்டுமே எதை மையப்படுத்தி அவர்கள் வந்து பேசுகிறாங்கன்னு ஒன்று இருக்குது. என்னுடைய நிர்வாகிகளை நீங்கள் வந்து கைது பண்ணாதீங்க, என்னை வந்து கைது பண்ணுங்கன்னு விஜய் வீடியோ வெளியிடுறாரு. நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கங்க, விஜய் வந்து யார் பக்கம் நிற்கிறாருன்னு பாருங்க. விஜய் வந்து தவெக பக்கம் நிற்கிறார், மக்கள் பக்கம் நிற்கல. என்னுடைய தொண்டர்களை, என்னுடைய பிரமுகர்கள், தவெக பிரமுகர்கள் இருக்காங்க இல்லையா, கட்சியினுடைய உறுப்பினர்கள், அவர்களை நான் பாதுகாக்கணும்னு நிற்கிறார். அதே மாதிரி இந்த பக்கம் நீங்கள் தவெக தொண்டர்களை பார்த்துட்டீங்க அப்படின்னா I stand with விஜய்னு போடுறாங்க, we stand with விஜய்னு போடுறாங்க. அந்த கரூர் மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும், அந்த கரூர் மக்கள் உயிரிழப்பு காரணமானவங்க யாருங்களும் தண்டிக்கப்படணும் அப்படிங்கிற இடத்துக்கு அவர்கள் மூவ் ஆகலை. அவர்கள் வந்து இது மூலமாக வந்து எங்கள் அண்ணன் விஜய் சாப்பிடாம இருக்காரு, அண்ணன் வந்து கவலையில் இருக்காரு அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப பார்க்கும்போது ரொம்ப நமக்கு கோவம் தான் வருது. ஸோ அது ஒரு தவறான ஸ்டாண்ட். அது அந்த அந்த ஸ்டாண்டே தவறு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மக்களோட உயிரிழப்புக்கு நீங்கள் நீதி கேட்காம நீங்கள் விஜய்க்கு ஆதரவு நிற்கிறேன்னு சொல்றது ஒரு அறிவற்றத்தனம். சரி, நம்ம அதையும் கடந்து போனோம் அப்படின்னா ஆதவர்ஜுன் அவர்கள் வந்து டெல்லி போறார். அவர் கூடைப்பந்து தேசிய விளையாட்டுக்காக நான் போறேன்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொன்னாலும் அதெல்லாம் பொய்ன்ற எல்லாருக்குமே தெரியும். அமித்ஷாவை பார்க்க போறதா ஒரு செய்தி. அவர் அமித்ஷாவை பார்க்கல அப்படின்னாலும் டெல்லி போறாருன்னா நிச்சயமா பாஜக வட்டாரத்தில் உள்ள வழக்கறிஞர்களோ இல்லை யாரோ ஒரு பிரமுகரை பார்க்க போறாரு அப்படிங்கிறது பச்சை குழந்தைக்கு கூட தெரியும். அதை விட்டுருங்க, அது அது நடக்கிற ஒன்று தான். அவர் போய் பார்க்கறாரு இல்லையா, இந்த நேரத்தில் போய் என்ன கேட்க போறாரு? ஐயா எங்களுக்கு ஒரு ஃபேவர் பண்ணி கொடுங்க, எங்களை சேஃப்கார்ட் பண்ணுங்க, எங்களை பாதுகாத்து விடுங்க, இதுல இருந்து தப்பிக்க வைங்கன்னு கேட்க தானே போறாரு. விஜயும் இந்த பிரச்சனையிலிருந்து தவெக காப்பாற்றணும்னு நினைக்கிறாரு. ஆதவர்ஜுனா அவர்களும் இந்த பிரச்சனையிலிருந்து தவெக வந்து காப்பாற்றணும்னு நினைக்கிறாரு. தவெக தொண்டர்களும் விஜயை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. ஸோ மூணு பேரோட மனநிலையும் ஒரே மாதிரி தான் இருக்கு. டெல்லி போறாரு இல்லையா, டெல்லி போயிட்டு அமித்ஷா கிட்டயோ பிஜேபி தரப்பு யாருக்கிட்டயோ அவர் என்ன கேட்பாரு? இது மாதிரி காப்பாற்றி விடுவான்னு கேட்பாரு. அவங்களும் காப்பாற்றி விடுறாங்கன்னு சொல்லிப்போம். வர்ற செய்திகள் என்னவா இருக்குன்னா, அமித்ஷா அவர்கள் விஜய் நான் நான் உங்களுக்கு இருக்கேன், நான் உங்க சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி சொன்னதெல்லாம் சொல்றாங்க விஜயோட ஃபோன் காலில். அப்படி அவர் சப்போர்ட் பண்றாரு பேசுறாரு அப்படின்னா in return what B J P expect அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, திருப்பி என்ன எதிர்பார்ப்பாங்க அவங்க? பிஜேபி பிஜேபி ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் அது பண்ணி கொடுப்பாங்களா? எட்டு எம்பிக்களை உள்ள களமிறக்கியிருக்காங்க, உள்ள எதுக்கு இறக்குறாங்க? உண்மை கண்டறியும் குழு. நம்ம ரெண்டு விஷயம் இது அடுத்து ஒன்று கேட்குறோம் பாருங்க. எதுக்கு பிஜேபி வந்துச்சுன்ற கேள்வியை வந்து நம்ம இந்த இடத்துல கேட்கறதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஏன்னா விஜய் ரசிகர்களே பல பேர் என்ன கேட்கறாங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் பாருங்க அடுத்த செகண்ட் வந்து கரூருக்கு வந்துட்டாரு, கிளம்பி இரவோட இரவா, இது மாதிரி கள்ளக்குறிச்சிக்கு போனாரா அப்படின்னு கேட்கறாங்கல்ல. நல்லா புரிந்து கொள்ளுங்கள் மக்களே, ஸ்டாலின் அவர்கள் செய்வது அப்பட்டமான அரசியல், நான் ஏற்றுக்கொள்கிறேன். விஜய் அவர்களும் கள்ளக்குறிச்சிக்கு இதே போன்று கிளம்பி போனார். கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களை பார்ப்பதற்கு விஜய் அவர்கள் போனார். இந்த இடத்துக்கு வரல. ஸ்டாலின் அவர்கள் அங்க போகல, இங்க வந்தாரு. ரெண்டு பேருமே அரசியல் பண்ணியிருக்காங்கன்றது அப்பட்டமா தெரியுது. இதுல ஒண்ணே கேட்கலாம், எங்க தலைவர் வந்து ஃபோன் பண்ணி அங்க கேட்டாரு, அனுமதி கேட்டாரு, அவங்க கொடுக்கல. விஜய்க்கு கொடுக்கல, வேற யாருக்குமே கொடுக்கல, தவெக கட்சியில ஒருத்தருக்கு கூடவா கொடுக்கல? தாவேக்கால மாவட்ட செயலர் கைது பண்ணிட்டாங்க. இன்னும் எத்தனை நிர்வாகிகள் இருப்பாங்க? மாநாட்டுக்கு மாவட்டம் விட்டு மாவட்டம் வர தெரியுது இல்லை, இதுக்கு வந்து பாருங்க, உதவியாவது வந்து நில்லுங்க. எதுவுமே பண்ணலையே. அது மாதிரி ஒன்றும் இல்லைங்க. ராஜ்மோகன் ஒருத்தர் இருக்காருல்லங்க, விவாத நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்றாரு, பேட்டிலாம் கொடுக்குறாருல, தாவேக்காவுடைய மாநாட்டெலாம் அவர் ஆர்கனைஸ் பண்றாருல. அவர் ஏன் வந்து ஒரு பேட்டி கொடுக்கல, ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்கல, ஏன் அவர் வந்து ஊடகங்களில் வந்து கலந்து கொள்ளல? எதுவுமே பேசாமல் எல்லாருமே அமைதியாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன? அப்போ புரிஞ்சுக்கங்க, இதுல வந்து உங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கு. நம்ம ஏதாவது ஒன்று பேசி ஒரு பிரச்சனையாகி நாளைக்கு நமக்கே எதிராக திரும்பிடக்கூடாதுன்ற இடத்துல ஒரு டிஃபென்சிவான மோட்ல tvk இருக்காங்க. இதுவே ஒரு தவறான ஒண்ணுங்கிறேன். விஜயினுடைய வீடியோ எப்பங்க வந்துச்சு முதல்ல? எவ்வளோ அழுத்தத்திற்கு பிறகாக எத்தனை பேர் வந்து விஜய் பேசணும் பேசணும்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த வீடியோ போட்டாரு. ஒன்று தெரிஞ்சுக்கங்களேன், இன்னும் நம்ம வந்து விஜய் பண்ண தவறு இன்னும் பேசலை. தாமதம் வந்தது அப்படிங்கிறது இது எல்லாத்தையும் விட மிகப்பெரிய தவறு. காலையில பன்னெண்டே முக்காலுக்கு திட்டம் போட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து இரவு ஏழு மணிக்கு வர்றீங்க அப்படின்னா அதுவே வந்து எவ்வளோ அவ மிகப்பெரிய தவறு. அதை வந்து நம்ம கடந்து போகக்கூடிய தவறே கிடையாது. அதில் அதில் இன்னொரு அரசியல் இருக்கு. இது வந்து இவ்வளோ பெரிய தவறான்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கு இவ்வளோ பெரிய தவறு, ஆனால் டெய்லி நடந்துகிட்டு இருக்கு. அது அவ்வளோ பெரிய தப்பா நம்ம நினைக்கல. ஏன்னா அன்றைக்கு உயிரிழப்பு நடக்கல. விஜய் அவர்கள் தாமதம் வர்றதுக்கான காரணம் என்ன? வரவே முடியல அப்படின்றதுக்காகவா? கிடையாது. கூட்டம் அதிகமாக வரணும், அப்பதான் மாஸ்க் காட்ட முடியும். ஷெட்யூல்லையே இல்லாத கரூருக்கு விஜய் அவர்கள் திடீர்னு வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜியோட கோட்டையை நாங்கள் தகர்க்கணும், முப்பது விழா முப்பது பேர் விழாவான்னு கேட்டு அங்கே போய் பேசி நம்ம கூட்டத்தை காட்டி மாஸ் காட்டணும். தப்பு இல்லை, நான் தப்புன்னே சொல்லல. ஒரு அரசியல் கட்சி விஜய் வந்து கூட்டத்தை வச்சு தான் அரசியல் பண்றாரு. விஜயோட கருத்து, விஜயோட பேச்சு, அதை வச்சு அரசியல் பண்ணல. விஜயை பார்க்க வர்றது தான் கூட்டம் இருக்கு. விஜய் என்ன பேசுறாருன்னு கேட்க வர்றதுக்கு கூட்டம் இல்லை. அப்படி பார்க்க வர்ற கூட்டத்தை முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக காட்டி ஒரு பெரிய அரசு சக்தியை காட்டிக்கணும்னு நினைக்கிறது அவரோட ஸ்ட்ராட்டஜி. அது தப்பான்னு கேட்டீங்கன்னா தப்பு இல்லை. அது அது பண்றது கூட தப்பு இல்லை. ஏன்னா திமுக அதை விட மோசமான அரசியல் பண்ணுவாங்க. ஒன்றரை லட்சம் பேர் நாங்கள் வெளியே சேர் இல்லாமல் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க, முப்பெரும் இல்லாமல் பச்சையாக உருட்டுவாங்க. அதை எக்ஸ்போஸ் பண்ணி நம்ம பேசியிருக்கோம். ஆனால் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகள் பண்ணக்கூடிய அரசியலை எடுத்துக்கிட்டோம்னா இந்த தவறுக்கு யார் பொறுப்பெடுத்துப்பா? அதனாலதான் இதை விபத்துன்னு சொல்லிட்டு இதை வந்து விபத்துன்னு சொல்லி நீங்க முடிங்க. முடிச்சுட்டு இந்த பிரச்சனைகள்ல நம்ம பக்கம் என்ன தவறு இருக்கோ அது நீங்க நாங்க மாத்திக்கிறோம், அரசு தரப்புல என்ன தப்பு இருக்கோ அவங்க மாத்திக்கிறோம்னு பேசினாங்கன்னா இது சரி. ஆனா விஜய் தரப்பு வந்து தொடர்ச்சியா வந்து நாங்க அஞ்சு இடங்களுக்கு போனா நடக்கல, இங்க நடக்குது, அப்ப திமுக தான் காரணங்கிற மாதிரி அந்த ரசிகர்களை கொம்பு சீவி விடுற வேலையை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இதுதான் தவறானதுங்கிறேன். உங்க கண்ணு முன்னாடி நீங்க நடக்கிறத பார்த்தாலுமே கூட, அதாவதுங்க மூணு இடத்துல செருப்பு வீசுற வீடியோ வெளியாகுதுங்க, மூணு விதமான வீடியோ வெளியாகுது. ரசிகர்கள் கூட்டமே இல்லாம கொஞ்சம் கம்மியா இருக்கிற இடத்துல இருந்து செருப்பு வீசுறதை மட்டும் எடுத்து ஷேர் பண்றாங்க. அங்கேயுமே என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இருந்தாலும் அவரோட மனநிலை எப்படி இருக்குன்னா, நம்ம நமக்கு சாதகம் ஏதாச்சும் ஆதாரம் கிடைச்சிடாதா, அதை வச்சு நம்ம ஏதாச்சும் விஜயை காப்பாற்ற முடியாதாங்கிற இடத்துல மட்டும்தான் இருக்கு. இந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன, இது மாதிரி நாளைக்கு நடக்காம இருக்கிறதுக்கான என்ன பண்ணலாங்கிற இடத்துல இல்லவே இல்லையே. அதுதான் எனக்கு வந்து தவறா இருக்குன்னு நான் சொல்ல வரேன். நடந்தது விபத்து, அது அந்த கொலைப்பழி விஜய் மேல போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நம்ம பக்கம் இருக்கிற தவறுகளுக்கு பொறுப்பெடுத்துக்கிட்டு இனிமேல் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணும் யோசிக்கணும்ல. ஒரு அறிவே இல்லாம ஜாம்பி மாதிரி நடக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு இது மாதிரி ஒரு ஒழுக்கமான விஷயங்கள் எப்படி நாளைக்கு நம்ம பண்ண முடியும்? ஒரு அநாகரிகமான ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு எப்படி ஒரு சிவிக் சென்ஸே இல்லாத ஒரு கூட்டத்தை வச்சுட்டு எப்படி நம்ம பண்ண முடியும்? அது அதை பத்தி யோசிங்க. நான் அடுத்த கூட்டம் எப்படி பாதுகாப்பான முறையில் போட முடியும்னு யோசிங்க. நேரத்துக்கு வந்து நேரத்துக்கு போற மாதிரி இருக்கணும். திமுக அரசியல் பண்ண நினைச்சாலும் நாம அதில் சிக்காம எப்படி இருக்கணுங்கிறதான் யோசிக்கணும்ல. அதுக்கு உங்க பக்கம் தவற ஒத்துக்கணும்ல. நானும் இதுக்கப்புறம் நேரத்துக்கு சரியா வந்திருக்கணும், நானும் அதை பண்றோம், அரசு தரப்புல இருந்தும் அவங்க சரியா அதை பண்ணியிருக்கணும்னு சொன்னா சரி, நம்ம ஏத்துக்கலாம். எங்க மேல தப்பே கிடையாது, உங்க மேல எல்லா தப்பு அப்படின்னா இது வரைக்கும் நீங்க போன எல்லா கூட்டத்திலையும் மயங்கி விழுந்திருக்காங்க, எல்லா கூட்டத்திலும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மக்கள் இருந்திருக்காங்க. அப்ப நடக்கல, நடந்துருச்சு, அவ்வளவுதான். அதனாலதான் விபத்துன்னு நம்ம சொல்றோம். அதனால அதுக்கு அதுக்கு பேர் தான் ஆக்சிடென்ட். எதிர்பார்க்காத நேரத்துல நடக்கிறது தான் ஆக்சிடென்ட். இதை திமுகவும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. நிச்சயமா திமுக வந்து விஜய் கூட்டத்துக்கு அழுத்தம் கொடுப்பாங்க, தள்ளு முள்ளு கொடுப்பாங்க, என்னெல்லாம் நடக்கணுமோ பண்ணுவாங்க. ஆனா இவ்வளவு பேர் உயிரிழந்தாங்க அப்படின்னா அது திமுகவுக்கே பேக் ஃபயர் ஆகும்னு அவர்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் விஜய் பக்கமே இருக்கும் அவங்க நம்புவாங்களா? அப்படிலாம் கிடையாது. அவர்களுக்குமே இது பேக் ஃபயர் தான் ஆகும். இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, நீங்க திமுக வந்து விஜய்க்கு மட்டும்தான் அழுத்தம் கொடுக்குறாங்கன்ற ஒரு பார்வை தூக்கி தூர போடுங்க. எல்லா கட்சிகளுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அதிமுகவுக்கே இருக்கா இல்லையா? அதிமுகவோட கூட்டத்துக்கே பதினஞ்சாயிரம் வந்து தான் சொல்றாங்க. பதினஞ்சாயிரம் பேர் வந்த கூட்டத்துக்கும் திமுக அந்த இடத்துல வேலுச்சாமிபுரத்தை தான் கொடுத்துருக்காங்க. நீங்க கேட்ட அந்த ரவுண்டானாவை கொடுக்கல. ஒண்ணு.
உங்களுக்காவது வேலுச்சாமிபுரத்தையாவது கிடைக்குது. திமுக கூட கூட்டணியில் இருக்கிற விசிகாவுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அவர் ஒரு லாரி மேலே ஏறி பேசிட்டு இருக்காரு திருமாவளவன் அவர்கள் கடந்த கூட்டங்களை நான் சொல்றேன். அப்போ விசிகாவுக்கே திமுக அனுமதி கொடுக்காது, அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. அது சரின்னு நான் சொல்லலை, நான் உங்களுக்கு நடைமுறையை சொல்றேன். அப்படி இருக்கிற சூழல்ல எல்லா கட்சிகளுக்கும் அழுத்தம் இருக்கு, எல்லா கட்சிகளுக்கும் இது மாதிரி சிக்கல்கள் இருக்கு. அப்போ உங்களுக்கு மட்டும்தான் சிக்கல் இருக்கு, நமக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறத பேசாதீங்க. இது விபத்து, விபத்து, அதில் நம்ம மீதும் தவறு இருக்கு, அரசு மீதும் ஒரு பெரிய பொறுப்பு தவறு இருக்கு. எழுபது விழுக்காடு இங்க அரசுக்கே நாங்கள் கொடுத்துட்றோங்க, எழுபது விழுக்காடு அரசு மேலே தப்புன்னு நான் வச்சுக்கிறேன். அவர்கள்ட்ட தான் அதிகாரம் இருக்கு, அவர்கள்ட்ட தான் பெரிய சிஸ்டம் இருக்கு, அது மூலமா சரி பண்ணிட்டு நம்ம ஏத்துக்கலாம். ஆனா விஜய் தரப்புக்கு ஒரு முப்பது விழுக்காடு பொறுப்பு இல்லையா? அதையே நீங்க ஏத்துக்கணும்ல, அதை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்களே, விஜயை பாதுகாக்க நினைக்கிறீங்களே, we stand with விஜய்னு போடுறதெல்லாம் எப்படிங்க நம்ம கடந்து போக முடியும் பார்த்துட்டு? அதுதான் எனக்கு வந்து ரொம்ப ஒரு உறுத்தலாக இருந்துச்சு. அப்புறம் சீமான் அவர்கள் கொடுத்த பேட்டி சொன்னேன் இல்லையா, அதை பல பேர் வந்து விமர்சன பார்வை உள்ள வச்சுட்டு இருக்காங்க. அதாவது சீமான் அவர்கள் விஜய் எப்படி பேசியிருக்கணுங்கிற அந்த மாடுலேஷன்லாம் சொல்றாரு பாருங்க, அதை நான் ஏத்துக்கல, அதை வேணா சொல்லிடுறேன். ஒரு நபர் வந்து என்ன வார்த்தைகள் பயன்படுத்தணும், சிஎம் சார்னு பேசலாமான்னா என்கிட்ட கேட்டால் பேசலாம், அது ஒன்றும் பெரிய அநாகரிகமான வார்த்தையாக தெரியல. விஜய் அவர்கள் இப்படி பேசிருக்கணும் அப்படி பேசிருக்கணும், அதை நான் ஏற்றுக்கல. ஆனால் சீமான் அவர்கள் சொன்ன விஷயம் என்ன, ரசிக மனப்பான்மையோட இருக்கிற ஒரு சமூக கூட்டங்கிறது ரொம்ப ஆபத்தானது, அநாகரிகமான போக்கு. நாம கற்பிக்க தவறிட்டோம். யாரு நீங்க கற்பிக்க தவறிட்டீங்க விஜய்ன்னு சொல்லல, நாம, நானும் சமூகத்துல அங்கம் தான், என்கிட்டையும் தான் ஒரு பெரிய கூட்டம் இருக்கு, நானும் இதை வச்சு பேசியிருக்கணும், இந்த மாதிரி ரசிகர் கூட்டம் இல்லாம இருக்கிறதுக்கு நானும் ஒரு காரணமா இருந்திருக்கணும் அவர் சொல்றாரா இல்லையா, அதுக்கு பேர் தான் பொறுப்பெடுத்துக்கிறது. சீமான் அவர்கள் வந்து விஜய் நீங்க பண்ணிட்டீங்க விஜய், புலிவால நீங்க பிடிச்சிட்டீங்க விஜய், புலி உங்களை கடிச்சு விஜய்ன்னு பேசல. அவர் என்ன சொல்றாரு, நாம இப்படி ஒரு சமூகத்தை உருவாக்கி வைத்து விட்டோம், நாம சமூகத்தை திருத்த தவறி விட்டோம்னு பேசுறாரு. அதுதான் பொறுப்பெடுத்துக்கிட்டது, ஓகேங்களா? அப்ப அது சரி, அந்த மாதிரியான பேச்சு சரி. இப்ப இந்த ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி தான் இனிமே விஜயை பார்க்கறதுக்கு ஏறி விழாதீங்க, விஜயை எப்படியாவது பார்த்துடணும், எப்படியாவது செல்ஃபி எடுத்துடணும், போட்டோ எடுத்துடணும், அந்த ஒரு கும்பல் மனப்பான்மை ரசிக மனப்பான்மையில இருக்காதீங்கன்றத பேசுறதுக்கு இதை விட சரியான நேரம் கிடைக்குமா இருக்காது. ஒரு சமூகத்தை வந்து திருத்தி நல்வழிப்படுத்துறதுக்காக இதை ஒரு காரணமா எடுத்துக்கலாம் அப்படிங்கிற நான் அதையும் சேர்த்து பேசுவோங்கிறேன். திமுக தரப்புல உள்ள விஷயங்களையும் பேசுவோம், இதையும் பேசுவோம், இந்த பக்கம் இருக்கிற விஷயத்தையும் விஜய் ரசிகர்கள் முதல்ல கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. நீங்க வந்து விஜய் எது பண்ணாலும் நான் வந்து முட்டு கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தயவு செஞ்சு இருக்காதீங்க. அது வந்து ரொம்ப ஆபத்தா போகும்னு நினைக்கிறேன். ஸோ சீமான் அவர்களுடைய பேட்டி எனக்கு தப்பா தெரியல. ஒரு சில விஷயங்கள் வந்து விஜய் எப்படி பேசணுன்றதை வேணா நம்ம கழிச்சுட்டு பார்த்தாலும் கூட அவருடைய கரு இருக்குல்ல, சீமான் அவர்கள் சொல்ல வந்த விஷயம் அப்படிங்கிறது அது சரியானது. இந்த ரசிக மனப்பான்மைக்கு எதிராக தான் அவர் வந்து பேசுறாரு. இந்த மோகத்துல போய் நீங்க பார்க்காதீங்கன்னு தான் சொல்றாரு. அது சரியான கருத்து, அது நம்ம போற்றத்தக்க ஒன்று. இவர்களெல்லாம் ஒழுக்கமா இருந்திருந்தாங்கன்னா நிச்சயமா இவ்வளவு பெரிய பலி ஏற்பட்டிருக்காது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை.
நாற்பத்தி ஒரு பேர் குழந்தைகள் உட்பட இறந்துருக்காங்க, கர்ப்பிணி பெண் உட்பட. நான் போய் பார்த்து அது பெருந்துயரத்தில் சிக்கியிருக்கேன். ஆற்றுல அழகர் இறங்கும் போதும் பதினஞ்சு லட்சம் பேர் கூடி ரொம்ப நேரம் கால் கடுக்கு நின்று வழிபடுறான். ஒரு திரைப்பட நடிகர் வந்தாலும் நின்று ரொம்ப நேரம் நின்று தரிசி பா பார்க்குறான். இப்போ இந்த போக்கு வந்து ஒரு நாகரிகமான சமூகத்திற்கு நல்லதில்லை.
நல்லதில்லை, அதை நம்ம கற்பிக்க தவறிட்டோம்.
நீங்க வந்து விஜய் ஃபேன்ஸ் பைத்தியம்னு தெரியாதா? பைத்தியங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு அரசுக்கு தெரியாதா நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அவன் ஏன் பைத்தியமா இருக்கான்றதை பத்தி நீங்க பேசவே மாட்டேங்கிறீங்க. அதுதான் நான் சேர்த்து பேசணுங்கிறேன். பைத்தியமாவும் இருக்காதீங்கடா, பைத்தியத்தை வந்து இவ்வளவு ஃப்ரீயாகவும் விட்டுறாதீங்கன்னா நம்ம ரெண்டு பேர்ட்டையும் பேசுவோம். அதுதான் நான் சொல்ல வரது. நன்றி.